Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும். அதை எப்படியெல்லாம் நாங்கள் கொண்டாடினேன்னு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வழக்கம் போல் விடியற் காலையிலே எழுந்து சாணம் தெளித்து இன்றைக்கி நான் ஊமத்தம் பூ கோலம் போட்டு அதுக்கு கலரும் கொடுத்துருக்குறேன். நிலைவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா குளித்து முடிச்சுட்டு எங்கள் வீட்டு கார்டனில் இருக்கிற பூக்களை எல்லாம் பறிச்சுன்னு வந்தேன். தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வருவதை தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்காக பால் பாயசமும் உளுந்து வடையும் செஞ்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் ஆர்மியில் இருந்தார். திருமணம் ஆன புதுசில் நானும் காஷ்மீர், வெஸ்ட் பெங்கால்லாம் போயிருந்தேன். அப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பூரி கேசரி தான் ரொம்ப பிரதானமாக செய்வாங்க. அதனால் நான் எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பூரி உருளைக்கிழங்கு செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்கிறது என்னோடய வழக்கம். என்னோடய பூஜை அறையில் குட்டி தவழும் கிருஷ்ணர் இருக்கிறாரு. அவருக்கு நான் இன்றைக்கி பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம்னு எல்லா விதமான அபிஷேகங்களையும் செஞ்சு கடைசியாக குட்டி தவழும் கிருஷ்ணருக்கு கற்பூர ஆராதனையும் நடந்தது. அதர்மத்தை எதிர்த்து தர்மத்தை நிலைநாட்டவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே அஷ்டமி அன்று நல்ல காரியத்தையும் புதிய செயல்களையும் செய்வது நல்லதில்லைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் அஷ்டமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நன்னாளில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து அவருக்கு பிரத்யேகமாக சமைத்து வைத்த அனைத்தையும் உண்பார் என்பது நமது நம்பிக்கை. இந்த நன்னாளில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய பாதத்தை நானும் எங்கள் வீட்டில் அரிசி மாவு கொண்டு வரைஞ்சிருக்கிறேன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய பாதங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் துளசியில் வாசம் செய்கிறதுனால அபிஷேகம் செஞ்ச தண்ணியை எடுத்துன்னு வந்து நான் துளசிக்கு ஊற்றினேன். 10:30 12 டைம் சரியில்லாததுனால 12 மணிக்கு மேலே நாங்கள் சாமி கும்பிட்டோம். முதல்ல வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டினேன். இந்த தூபத்தில் நான் துளசி செடியோட விதையையும் 3 லவங்க பூவையும் நெய்யில் தொட்டு தூபத்தில் போட்டிருக்கிறேன். இதனால் வீடு முழுவதும் நல்ல ஒரு நறுமணம் பரவும், லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க. துளசி இருக்கிற இடத்துல நிச்சயமாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வாசம் செய்வார். முதல்ல நான் பூஜை அறையில் இருக்கிற விளக்குங்களை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு ஹால்லையே பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை உட்கார வச்சுருந்தோம். முதல்ல தலைவாழை இலை போட்டு பூரி, உருளைக்கிழங்கு, உளுந்து வடை, பாயசம், கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல், நெய், பால், தயிர், சீடை, பொரி, கடலை இதையெல்லாம் சாமிக்கு வச்சோம். கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கின்னு வந்திருந்தேன். எல்லாத்தையும் படையல் போட்டாச்சு. கிருஷ்ண ஜெயந்தியை ஜென்மாஷ்டமின்னும் சொல்லுவாங்க. நான் ட்ரைனிங் படிக்கும்போது அங்கே ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் நான் இப்போ பாட போகிறேன். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா, வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா, மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா, மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா, மாதவா கேசவா மணிவண்ணா கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா, திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யா வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம், கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம், காலமெல்லாம் உன் அருளை வேண்டுகிறோம் வா வா வா, காலமெல்லாம் உன் அருளை வேண்டுகிறோம் வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா, மணிவண்ணா நீ வா வா. பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஆயர்குல கண்ணனுக்கு பிடித்த எங்கள் வீட்டு மீனுவுக்கும் மாலை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆராதனையும் காமிச்சு 2 வாழைப்பழத்தையும் ஊட்டி விட்டோம் எங்கள் வீட்டு மீனுவுக்கு. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால தான் நாம் அவரை கண்ணா முகுந்தான்னெல்லாம் அழைக்கிறோம். கண்ணா என்றால் கண்ணை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் பொருள்படும். மகாபாரத போர்க்களத்தில் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்ததால் இவரை பார்த்த சாரதி என்றும் அழைப்பர். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள்தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதை ஆகும். சுத்தமான மனம் உள்ளவன், பக்தியோடு எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன் என்கிறார் பகவத்கீதையில் கிருஷ்ணர். என்னங்க, எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சங்கீதா அன்பழகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.